kitchenwaste வேஸ்ட் பண்றீங்களா? அதை வச்சு சூப்பர் fertilizer பண்ணலாம். வாழைப்பழத்தோல்ல பொட்டாசியம் இருக்கு, முட்டைத்தோல்ல கால்சியம் இருக்கு, வெஜிடபிள் வேஸ்ட்ல நிறைய நியூட்ரிஷன் இருக்கு. ஸோ அதை எதுவுமே வேஸ்ட் பண்ணாதுங்க. நம்ம பிளான்ட்டுக்கு அதை ஃபெர்டிலைசரா யூஸ் பண்ணலாம். எப்படி fertilizer கிரியேட் பண்ணதுன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வேஸ்ட் பக்கெட் இல்லாட்டி ஏதாச்சும் ட்ரம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா டெய்லி வெஜிடபிள் வேஸ்ட்டை அதில் நம்ம போட்டு வச்சுக்கணும். பக்கத்துலேயே சாயில் பேக்கும் வச்சுக்கணும். ஒவ்வொரு தடவை வெஜிடபிள் போடும்போது மேலே நம்ம சாயில் போட்டு கவர் பண்ணிக்கணும். இது மாதிரியே பக்கெட் வந்து ஃபுல்லாக ஃபில் ஆனதும் ரெண்டு மாதம் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி ஓரமாக வச்சிடணும். ரெண்டு மாதம் கழிச்சு இந்த பக்கெட்டில் இருக்கக்கூடிய fertilizer எல்லாமே வந்து ரெடி ஆயிருக்கும். அதை நம்ம பிளான்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன் டேரெக்டாக நம்ம பிளான்ட் பக்கத்தில் வெஜிடபிள் வேஸ்ட் போடக்கூடாதுன்னா அதுக்கு ரீசன் இருக்கு. அப்படி போட்டோன்னா நம்மளுக்கு பெஸ்ட் வரும், ஸ்மெல் வரும், ஃபங்கஸ் வரும், ஈவன் பிளான்ட்டுக்கு ரூட்டு கூட டேமேஜ் ஆகும். நம்ம இப்படி சாயிலில் போட்டு fertilizer ரெடி பண்ணி போட்டால் தான் பிளான்ட் ரொம்ப சேஃபாக இருக்கும். ஃபெர்டிலைசரை நீங்கள் வாட்டர் விட்டு கலந்து கூட நீங்கள் பிளான்ட்டுக்கு போடலாம். பிளான்ட் ஈஸியாக அதை அப்சர்வ் பண்ணிக்கும். நெக்ஸ்ட் டைம் kitchenwaste த்ரோ பண்ணாதுங்க. யூஸ்ஃபுல்லாக fertilizer யூஸ் பண்ணி உங்கள் வீட்டு பிளான்ட்டை நல்லா வளங்க.